திருநெல்வேலி பாளையங்கோட்டை சைவ சபையில் தமிழ் முழக்க பேரவையின் நூற்றி எழுபத்தி ஏழாவது நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ் கல்லூரி கண்ட உமா மகேஸ்வரர் நூற்றி நாற்பத்தி மூணாவது பிறந்த தினம், கல்வித்தந்தை சி. சு. அவிநாசிலிங்கம் செட்டியார் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த தினம், சுதந்திர போராட்ட தியாகி மதுரை வைத்தியநாத ஐயர் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த தினம் என முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ் முழக்க பேரவையின் தலைவர் தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா தலைமை வகித்தார். பொருநை இலக்கிய வட்ட புரவலர் தளவாய்நாதன், மாநில தமிழ்ச் சங்கத்தின் செயலாளரும் கண்ணதாசன் இலக்கிய பேரவையின் தலைவருமான முனைவர் திருக்குறள் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ் முழக்க பேரவையின் இணைச் செயலாளர் ரவிச்சந்திரன் வரவேற்புரை ஆற்றினார். உமா மகேஸ்வரரை பற்றி சொற்சுடர் சேரை பாலகிருஷ்ணன் அவர்களும், அவிநாசிலிங்க செட்டியார் பற்றி வள்ளியூர் மரியா கலைக்கல்லூரியின் பேராசிரியை மகாலட்சுமி அவர்களும் புகழுரை ஆற்றினர். மதுரை வைத்தியநாத ஐயர் பற்றி பேரவையின் தலைவர் நல்லாசிரியர் செல்லப்பா அவர்கள் புகழுரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் திவான், சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவர் லட்சுமையா, நல் நூலகர் முத்துகிருஷ்ணன், மருத்துவக் கல்லூரி இருளப்பன், கோபாலகிருஷ்ணன், மாணிக்க வாசகம், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னைச்செழியன், கவிஞர் முருக இளங்கோ, வழக்கறிஞர் மணிமாலா, முன்னாள் ஆசிரியர் அகஸ்தீஸ்வரன், நல்லாசிரியர் ராமசாமி, ரெட்டியார்பட்டி சோமசுந்தரம், ஐஓபி கந்தசாமி பிள்ளை, புலவர் கந்தகுமார், முருகேசன், முத்துசாமி, கணபதி, மேகலிங்கம், கிருஷ்ணன், முத்துக்குமார் மற்றும் பல இலக்கிய ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நூற்றி எழுபத்தி ஆறாவது நிகழ்ச்சி. இந்த திங்களில் பிறந்த தமிழ்ச் சான்றோர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி நாம் ஒவ்வொரு மாதமும் உரையாற்றி வருகிறோம். இந்த அழைப்புதலை நம்ம எல்லாருக்கும் சமூக வலைதளம் மூலமாக அனுப்பணும். இதில் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு கிண்டியில் கோட்டூர்புரத்தில் இருக்க அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இந்த அழைப்புதலை அந்த இயக்குனர் பார்த்துவிட்டு, தமிழ்நாட்டிலே நீங்கள்தான் இப்படி ஒருத்தர் இருந்திருக்கிறார் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறீர்கள் என்று எனக்கு செய்தியை சொன்னார்கள். யார் ஏன் அந்த அவிநாசிலிங்கம் செட்டியார் என்று கேட்கிறார்கள். இப்பொழுது இருக்க தலைமுறைக்கு தெரியாது. இதை பற்றி அம்மா அவர்கள் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னேன். அம்மா அவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஆங்கில அரசு ஆண்டபோது ஆங்கில அரசு ஆண்டபோது ஆண்டு கொண்டிருந்த போது பாண்டித்துரை தேவர்கள் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கி தமிழ் கல்லூரியை உருவாக்கினார். அதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மதுரை மதுரைக்கு தெற்க இருக்கிறவங்க தான் தமிழ் படிக்க முடியும், வித்வான் ஆக முடியுங்கிற நிலை இருக்கும்போது தஞ்சையை சுற்றி தஞ்சை, மயிலாடுதுறை, கும்பகோணம் போன்ற இடங்களிலெல்லாம் ஒரு தமிழ் கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்று கரந்தை தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கியவர் தான் உமாமகேஸ்வரர். இப்போ யாருக்கையா தெரியும்? இது ஐயா அவர்கள் பாலகிருஷ்ணன் அவர்களை உரையாற்ற சொன்னோம். எல்லாம் இவங்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான், இப்போ இந்த தலைமுறைக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நாம் அதை பண்ணோம். இது போக ஒரு சுதந்திர போராட்ட தியாகி வைத்தியநாத ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். யாருக்கும் அவருக்கும் தெரியாது. அவரை பற்றி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசுது. இப்படி தெரிந்தவர்களை பிறருக்கு தெரியப்படுத்துகிற ஒரு நிலையை தான் தமிழ் முழக்க பேரவை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற பாரம்பரியமிக்க பொருநை இலக்கிய வட்டத்தின் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு அடுத்த நிகழ்ச்சி அடுத்த வாரம் இருக்கிறது. இதுபோக நாற்பத்தோரு ஆண்டுகளாக ஆண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அது முக்கியம். ஆண்டு விழா நடத்துகிற அன்றைக்கி காலையிலேருந்து மாலை வரைக்கும் நிகழ்ச்சி, மதிய சாப்பாடு போட்டு அது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிலையில் பொருநை இலக்கிய வட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க முன்னிலை வகிக்கிறார்கள். அவர்கள் இன்னொரு நிகழ்வுக்கு போக வேண்டும், ஒரு உறவினர் வீட்டு நிகழ்வுக்கு. ஜூன் மாதம் கவிஞர் கண்ணதாசன் பிறந்த தினம். இருபத்தி நாலு ஆறில் பிறந்திருக்கார். அதே இருபத்தி நாலு தான் கடைசி செவ்வாய்க்கிழமை வருகிறது. போன மாதம் நம்ம ஐயா சொற்சூடர் சேரே பாலகிருஷ்ணனுடைய நெருங்கிய நண்பர் மூத்த வித்துவான் ராம வெங்கடாசலம் அவர்கள் சலிப்பு தட்டாமல் போரடிக்காமல் எல்லோருக்கும் ஒரு ஊக்கத்தையும், அருமை சித்தப்பா தமிழ்நாட்டில் பெரிய ஆளாக இருக்க வேண்டிய ஆளு இங்கே ஒரு தோள் பைய போட்டுட்டு இப்படி நடந்து போகிறார்.
அவளுடைய அறிவு என்ன, அது என்ன, அனுபவம் என்ன, கதை என்ன, புத்தகத்தை என்ன. நேற்று நாலந்தா வரலாற தமிழ் இந்து திசையில் விமர்சனம் வந்திருக்கு. இந்த புத்தகம் நாலந்தா வரலாறு எழுதியிருக்காருயா. இதெல்லாம் நம்ம படிக்கணும். நீ எத்தனையோ இருக்காரு. இப்போ இப்போ சமீபத்தில் உள்ளது நாலந்தா நானே தருகிறேன் என்று சொன்னார்கள். ஆகவே மிகப்பெரிய ஆளுமை, இலக்கியம், வரலாறு, அரசியல் எதுவானாலும் சரி, அவ்வளவு தெளிவுள்ள தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தக்க ஒரு நான்கு ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்றால் நம்முடைய எழுத்தாளர் திவான் அவர்கள்.